ஆண்டவனே துணை என்று வாழும் கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. என்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் வாழ வைக்க நீயே இருக்கிறாய் ஈசனே. ஓம் நமச்சிவாய. ஈச பெருமானை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்குவோம். கடகராசி பொதுவாவே கடகராசிக்காரங்கன்னா யாருங்க? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். எல்லார் மேலையும் பாசம் வைப்போம், அதனால நாசமாவும் போயிருப்போம். என்னம்மா நீ வேற இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லாத, இதுவும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காத வார்த்தைகள் தான். ஆனா நம்ம வாழ்க்கையே வந்து அப்படிதானே இருக்குது. அதாவது பாசம் வைக்கிறதுனால மோசம் போனவங்க, மற்றவங்க மீது அன்பை காட்டுவதுல கடகராசி மாதிரி ஒரு ஆட்களை நீங்க பார்க்கவே முடியாது. சின்ன ஈ எறும்புக்கு கூட நல்லது நினைக்க கூடியவங்க, ஈ எறும்பு மீது கூட பாசம் வைக்கக்கூடியவங்க இவங்க தான். இவங்க எல்லார் மீதும் அன்பு காட்டுவாங்க. ஆனா இவங்க மீது அன்பு காட்டுறதுக்கு ஒரு ஜீவன் கூட கிடையாது. எல்லாத்துக்கும் மேல கடகராசி கடந்த சில வருஷமாவே பல்வேறு துன்பங்களை பார்த்துட்டு வந்தாச்சு. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலயுமே தடைகளை சந்தித்து வந்தவங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே தடை தடைன்னு இப்படி தடை தடைன்னு மட்டுமே பார்த்துட்டு வந்த உங்களுக்கு அந்த நிலை மாறப்போகுது. குறிப்பா இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டமாய் இருக்க போகுது. எந்த காரியத்தை நீங்க செய்தாலும் சரி வெற்றி உண்டு. ஆனா அந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா செய்யணும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஈஸியா கண்டுபிடிச்சிடுறாங்க இல்லையா? அடுத்து இந்த புள்ள இதுதான் பண்ண போகுது, அடுத்து அந்த பையன் இதுதான் பண்ண போறான் அப்படின்னு. ஏன்னா நமக்கு தான் ஒளிவு மறைவு தெரியாது இல்லையா? நம்ம என்ன செய்ய போறோங்கிறத அடுத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்க ஈஸியா. அடுத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டாவே போதுங்க, அதோட ரிசல்ட் அவங்க பண்ணி முடிவு பண்ணிடுவாங்க. நம்மளும் அசால்ட்டா விட்டுறோம், சரி விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. என்னதான் இத்தனை நாட்களாக தடைகள் இருந்தாலும் சரி, கடக ராசிக்காரங்க ஜூன் மாத தடைகளை உடைக்க போறீங்க. பணமழை கொட்ட போகுது. குறிப்பா சுருக்கமா சொல்றேங்க, வருமானம் அதிகரிக்கும், அதே நேரத்துல செலவும் வரும். ஆனா சுப செலவுகள் வரும். வேலையிலும் சரி தொழிலையும் சரி முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்கும். பணி இடங்கள்ல மேல் அதிகாரிகள் கிட்ட அங்கீகாரமும் கிடைக்கும், பாராட்டும் கிடைக்கும், உடல் நலம் மேம்படும். இது வந்து எடுத்துக்கிட்டா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். இப்ப தெளிவா உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, இதை அடுத்து இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, அதாவது ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு உசுறு முக்கியமோ அந்த அளவுக்கு ஜோதிடத்துல நவ கிரகங்கள் முக்கியம். இந்த நவ கிரகங்களுடைய அமைப்பை வைத்துதான் நமக்கு நல்லதும் கெட்டதும் தீர்மானிக்கப்படுது. கடக ராசிக்காரர்களுக்கு பொதுவா சொல்லணும்னா உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்க போறாங்க, இதை பொறுத்து பலன்கள் சொல்லப்படுது. இப்ப தலைப்பை பார்த்திருப்பீங்க, உயிரே போனாலும் இதை மட்டும் செய்யாதீங்கன்னு போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம மறுபிறவி நீங்க எடுக்கக்கூடிய நேரம்னு போட்டிருக்கேன். கடகராசிக்காரங்க ஜூன் மாதம் ஏழாம் தேதிக்கு பின்னாடி உங்க வாழ்க்கையில நிகழக்கூடிய அதிசயங்களும் என்னங்கிறத தெளிவா பார்க்கலாம். இப்ப கடகராசி புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். உங்க ராசியில கிரக நிலைன்னு பார்த்தோம்னா ராசியில சந்திர பகவான் உங்களுடைய அதிபதி, அவர் கூடவே பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், ரெண்டு பேரும் கூட்டணியில. அடுத்து தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய கேது பகவான், அடுத்து அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான், அவர் கூடவே பாம்பு கிரகத்துல முதல்ல இருக்கக்கூடிய ராகு பகவான். சோ இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில. அடுத்து தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான், லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான், அவர் கூடவே புதன் பகவானும் கூட்டணியில. அடுத்து ஐன ஜைன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் தேவர்களின் குருவான குரு பகவான். சோ ஒன்பது நவகிரகங்கள் இப்படி வலம் வரக்கூடிய இந்த நேரத்துல கிரக மாற்றம்ங்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து மாற்றம் இருக்குதுங்க. ரெண்டு ஆறு இருபத்தஞ்சுக்கு அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து ஐன ஜைன போகஸ்தானத்துக்கு மாற்றம்ங்க. இரண்டாவதா எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றம். மூன்றாவதா பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் லாபஸ்தானத்திலிருந்து ஐன ஜைன போகஸ்தானத்துக்கு மாற்றம். நான்காவதா இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் ஐன ஜைன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாற்றம். கடைசியா இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாற்றம். இதை வச்சு கடகராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே அது எப்படி நடக்கும், அதனால நமக்கு சாதகமான பலன் கிடைக்குமா பாதகமான பலன் கிடைக்குமான்னு சொல்லிட்டு முன்கூட்டியே யூகித்து அதற்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ளும் திறமை கொண்டவங்க கடகராசிக்காரங்க. அழகும் அறிவும் நிறைந்தவர்கள். ஆனா எங்க ஏமாறுறோம், பாசம் வச்சு நேசம் வச்சு, அதாவது மோசம் போன முட்டாள் ராசியாக மாறக்கூடிய இடம்னாக்கா அந்த பாசம் அது இல்லைன்னு கடகத்தை வந்து யாராலும் அசைக்கவே முடியாதுங்க. ஓகேங்களா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். யாருதான் என்னதான் உங்களை ஏமாத்தினாலும் ஒரு நாளும் கடகத்துடைய கண்ணீருக்கு அவங்க பதில் சொல்லியாகணும், சரிங்களா? அதற்கு மாற்றம் தரக்கூடிய வகையில இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டம் போதும்பா, நல்லா இரு அப்படிங்கிற மாதிரி இந்த ஜூன் மாதம்ங்கிறது உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாதமா இருக்க போகுது. அதிர்ஷ்ட கரமான மாதம்னே சொல்லலாம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் வீண் செலவு இந்த மாசத்துல இருக்காது. குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாம் உங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. எந்த வேலையை எடுத்தாலும் சரி முடிக்கிறதுல இருந்த தடை தாமதங்கள் நீங்க போகுது. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் உசுரே போனாலும் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா?
வீண் விவகாரங்கள்ல தலையிடுவதையும் மற்றவங்களுக்காக வாதாடுவதையும் தவிர்க்கிறது நல்லது. இதை எழுதி வச்சுக்கோங்க, மனசுல நல்ல பதிய வச்சுக்கோங்க. கடகராசிக்காரங்க மற்றபடி வருமானம் கூடும், மன திருப்தி உண்டாகுது. அதே போல தொழில வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தாமதம் நீங்குது. குறிப்பா இந்த தொழில் செய்றீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து என்னதான் வரவு இருந்தாலும் திடீர் முதலீடு செய்யறதுக்கான கொஞ்சம் செலவும் வந்து போகும். ஆனா தொழிலை பொறுத்த வரைக்கும் முதலீடுங்கிறது உங்களுக்கு வந்து செலவு கிடையாதுங்க. அடுத்து உத்தியோகத்தில் இருக்கவங்க ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. மேலிடத்துக்கிட்ட கனிவா நடந்துக்கோங்க. இதை தொடர்ந்து நண்பர்கள் மற்றும் உறவுக்காரங்க உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. பிள்ளைகளுக்காக கொஞ்சம் அலைய வேண்டி இருக்கும், மற்றபடி மகிழ்ச்சி உண்டாகுங்க. அடுத்ததா குறிப்பா பெண்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது இல்லையா, அதை நான் சரி பண்றேன்னு சொல்லிட்டு முன்னாடி போய் நிப்பீங்க இல்லையா, அந்த முயற்சி கூட நீங்க செய்யக்கூடாது. ஏன்னா அது உங்களுக்கு ஆபத்தை கொண்டு வரலாம், தேவையற்ற செலவை கொண்டு வரலாம். எந்த ஒரு விஷயமே செய்யறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சுக்கோங்க. கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. எதுவுமே செய்யலாமா, நான் அமைதியா இருக்க போறேன் அப்படின்னாலும் சரி கவனமா அலர்ட்டா இருங்க. அதே போல கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலன் கொடுக்கும். பண வரத்து அதிகமாகும். தொழில் தொடர்பான காரியங்கள்ல யோசிச்சு செய்யறது நல்லது. வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். பணவரத்து திருப்தியை கொடுக்கும். புத்தி சாதுரியத்தால எப்பேற்பட்ட சூழலையுமே சமாளித்து வெற்றியை காண்பீங்க. அடுத்ததா அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு மேலிடம் நீங்க சொல்றதை கேட்டு நடந்துப்பாங்க. உங்களுடைய எண்ணங்கள் பலித்தமாகும். கோர்ட் கேஸ் வழக்குகள்ல சாதகமான நிலை காணப்படும். நீங்க மற்றவங்களுக்கு உதவிகரம் நீட்டுவதில் தயங்கவே மாட்டாங்க மாட்டீங்க. பேச்சு திறமை அதிகமாகும். கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு டீச்சர்ஸோட உதவியோட பாடங்கள்ல இருக்கக்கூடிய சந்தேகத்தை உடனே கேட்டு தெரிஞ்சு தெளிவா படிக்கிறது நல்லது. மனசுல உற்சாகம் பிறக்கும். இந்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல மாதமா இந்த மாதம் இருக்கும். நல்ல கல்வி நிறுவனங்கள்ல சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஏன் அப்படின்னா நான்காம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல வந்து அமர்வதனால நிறைய பேருக்கு கேம்பஸ்ல வேலை கிடைக்கும். குறிப்பா பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிறவங்களுக்கு அபாரமான வளர்ச்சி இருக்கும். தெய்வத்துடைய அனுகூலம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு அமோகமான காலகட்டங்க. வேலைக்கு முயற்சி செய்றீங்களா, நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் குடும்பத்துல உயரப்போகுது. அடுத்ததா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் முதல் பதினைந்து நாட்களுக்கு பாதக ஸ்தானத்துல இருக்கிறார். பின்னாடி விரயஸ்தானத்துக்கு போறார். அஷ்டம சனி உங்களுக்கு விலகுவதனால அரசியல் தலைவர்களுக்கு இருந்த பெரிய தடைகள் அனைத்துமே நீங்க போகுது. பொதுமக்களும் சரி உங்களுக்கும் சரி இடையே இருந்த இடைவெளிங்கிறது குறையுது. புரிதல் ஏற்படுதுங்க. எதிரிகளுடைய தொல்லைகள் மறையுது. விரயஸ்தானத்துக்கு சூரியன் செல்வதனால மனசுல ஒரு விதமான சலிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சலிப்பை தாண்டி உழைச்சிட்டீங்க அப்படின்னா அரசியல்வாதிகளுக்கு வெற்றிகள் தேடி வரும். வெளிநாட்டு யோகம் கிடைக்குங்க. ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி குரு பன்னெண்டாம் இடத்துக்கு போய் அமர்வதனால வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. வெளி மாநிலத்துல வேலை செய்யறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய செலவுகள் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிக்கனமா இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். தொழில் ரீதியா நிறைய ஸ்டாக்குகளை வாங்கி வைப்பீங்க. என்னதான் இந்த மாதத்துல பெரிய அளவுக்கு லாபம் வரலனாலும் எதிர்காலத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே இந்த மாதத்துல செஞ்சு முடிச்சுப்பீங்க. பண விஷயத்திலையும் சரி, கொடுக்கல் வாங்கலையும் சரி ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்து வாடிக்கையாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் நல்ல மாற்றம் இருக்கும். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது கடகராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்தினுடைய பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்ப கடகராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் ஜூன் மாதத்துல கிடைக்க போகுது. கடகராசி புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம். தெளிந்த ஞானமும் செல்வாக்கும் கொண்ட உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் யோகமான மாதம். ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானமான பன்னெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அவருடைய பார்வையினால உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகள் இருந்தா கூட அது விலக ஆரம்பிக்கும். தாய் வழி உறவுகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் உண்டாகுது. எதிரிகளால ஏற்பட்ட பாதிப்புகள் விலகுது. வியாபாரத்துல ஏற்பட்ட தடைகள் விலகுது. உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படுது. ஆரோக்கியமாக செயல்பட தொடங்குங்க. ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் சாதகமா சஞ்சரிக்கிறதுனால எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. வரவு அதிகமாகுது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் உண்டாகுது. அஷ்டமஸ்தானத்துல சனி ராகு இவங்களுடைய சஞ்சரிப்புங்கிறது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு பயப்பட வேணாம். ஏன்னா குருவுடைய பார்வையினால தலைக்கு வருவதெல்லாம் தலபாகையோட போயிடும். பெரிய அளவுல நீங்க பயந்திருந்த விஷயம் காணாமல் போகும். எந்த விதமான நெருக்கடியுமே உங்களுக்கு ஏற்படாமல் போகும். குடும்பத்துல நிம்மதியான நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்ய வேண்டிய பரிகார வழிபாடு அணு தினமும் சுந்தர மகாலிங்கத்தை வழிபாடு செய்ய சுபிக்ஷம் உண்டாகும். அடுத்தது பூச நட்சத்திரம். எந்த இடத்துல இருந்தாலும் சரி அந்த இடத்துல முதன்மையா இருக்கணும். இதுதான் உங்களுடைய குணம். உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் நன்மையை தரக்கூடிய மாதம். அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானும் ராகுவும் சஞ்சாரம் பண்றது உங்களுக்கு ஒரு விதமான பயம் இருக்கும். அஷ்டம சனிங்கிற பயமும் இருக்கும். ராகு என்ன செய்வாரோ அப்படிங்கிற பயமும் உண்டாகி இருக்கும். ஆனா அஷ்டம சனியும் ராகுவையுமே குரு பகவான் பார்க்கிறதுனால இந்த காலகட்டத்துல எந்த விதமான பாதிப்புமே உங்களுக்கு ஏற்படாமல் போகும். இது வரைக்கும் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கூட விலக போகுது. பட்ட அவமானங்கள் எல்லாமே நீங்க போகுது. தடைப்பட்ட வேலைகளை கூட இப்ப செஞ்சு முடிச்சுப்பீங்க. உடல் அளவிலையும் சரி மனதளவிலையும் சரி பாதிப்பு பயம் நீங்குது. எதிரிகளால ஏற்பட்ட தொல்லைகள் விலகுது. செல்வாக்கு வெளிப்படுது. உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தவங்க பலவீனம் ஆவாங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் உண்டாகுது.
தொழில முன்னேற்றத்தை அடைய போறீங்க. புதுசா வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது போன்ற முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கும். கடன் அடைபடும், அதற்கேற்ற வகையில வருமானம் இருக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம்ங்கிறது குடும்பத்துல ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய வார்த்தைகளால தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்கள்ல சங்கடங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகள்ல நிதானம் தேவை. குடும்பத்தார்கிட்ட அனுசரணையா இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே இந்த காலகட்டத்துல முடிஞ்ச வரைக்கும் அனுசரணையா நடந்துக்கோங்க. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வருது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடுது. விவசாயிகளுக்கு நெருக்கடிகள் விலகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் செய்ய வேண்டிய பரிகார வழிபாடு அணு தினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். அடுத்து ஆயில்ய நட்சத்திரம். புத்திசாலித்தனமாகவும் தெளிவாகவும் செயல்படுற உங்களுக்கு தேவையானதை நீங்களே அடையக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்க. உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் யோகமான மாதம். உங்களுடைய தன குடும்ப வா வாக்கியாதிபதி லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால வரவு அதிகரிக்குது. தொழில் வியாபாரத்துல ஏற்படுற நெருக்கடிகள் விலகுது. நஷ்டத்துல இயங்கிய தொழில் கூட இப்ப வந்து லாபத்தை எதிர்பார்க்க முடியும். வருமானம் பல வழிகள்ல வர ஆரம்பிக்கும். அரசு வழி முயற்சிகள்ல லாபம் உண்டாகுது. வெளிநாடு செல்வதற்காக நீங்க மேற்கொள்ளும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். அந்நியர்களால ஆதாயம் அதிகமாகும். குறிப்பா பொன் பொருள் சேருங்க. சுக்கிர பகவான் சாதகமா சஞ்சரிக்கிறார். ஒரு சிலர் வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. இதை அடுத்து ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் புதனும் சாதகமா சஞ்சரிக்கிறதுனால புத்திசாலித்தனமா செயல்பட்டு நினைச்சதை சாதித்து கொள்ள போறீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகுது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் உண்டாகுது. பெண்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இப்ப நனவாகுது. பழைய கடன்களை அடைக்கிறதுக்கும் சேமிப்பு உயர்வதற்குமே வாய்ப்பு அமையுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு கண்ணுடை நாயகியை வழிபாடு செய்ய நினைச்சது எல்லாமே நடக்கும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த விஷயங்கள் என்னங்க? கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம்ங்கிறது எப்படிப்பட்ட மாதமாய் இருக்க போகுது, இந்த மாதத்துல எந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது, அதை நீங்க எப்படி பயன்படுத்தணும், எந்த விஷயங்களை முற்றிலும் செய்யாம ஒதுங்கி நிக்கணும், எல்லாத்தையும் தெளிவா பார்த்திருக்கோம். இதோட நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம் பொதுவா கடகராசி கடகராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இது பொருத்தமாகுங்க. ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு குடும்பத்தோட போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் வழிபாடு செய்யறதுனால நல்ல பலன்களை அள்ளி கொடுப்பாங்க. அதே போல பதினோரு பேருக்கு தயிர் சாதத்தை அன்னதானம் செய்வதனால பெரிய நிலைகளுக்கு உங்களை அழைத்து செல்லக்கூடிய யோகம் உண்டாகும். இதோட இரண்டாவது பரிகார வழிபாடு திங்கட்கிழமைகள் தோறும் ஆதிபராசக்தியை வழிபாடு செய்வதனால காரிய தடைகள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள் மற்றும் வெள்ளி. அடுத்ததா சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். பெருசா எந்த ஒரு விஷயத்திலையுமே வந்து கமிட்மெண்ட் வச்சுக்காதீங்க. தொலைதூர பயணங்கள் போகாதீங்க. வண்டி வாகனத்தை பயன்படுத்துறப்ப கவனமா இருக்கணும். பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கணும். புதுசா எந்த ஒரு விஷயத்திலையும் தொடங்குறேன்னு பண்ணாதீங்க.
ஓகேங்களா? குறிப்பா தொழில உத்தியோகத்துல கவனமா இருக்கணும். குடும்ப விவகாரங்கள்ல மற்றவங்களுடைய தலையீடு இல்லாம பார்த்துக்கோங்க. இந்த சந்திராசிரமம் நாட்கள்ல ரொம்ப கவனம். இதுல அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது இந்த நாட்களை உங்க சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். ஸோ திரும்பவும் சொல்றேங்க, கடகராசிக்காரர்களுக்கு உங்க கண்ணீருக்கு பதில் சொல்றதுக்கு யாராலையுமே முடியாதுங்க. ஆனா உங்க கஷ்டங்களுக்கு சிறிதளவு மாற்று மருந்தா இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்கு. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கையை மேம்படுத்துங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.